வணக்கம், welcome to Banumathyguru kitchen. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு நல்ல டிஃபன் ஐட்டம் பண்ண போகிறோம். அது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டு, குஜராத்தோட செய்யக்கூடிய ஸ்பெஷல் டோக்ளா அப்படின்ட்டு கடலை மாவை வச்சு நம்ம செய்யக்கூடிய ஒரு நல்ல டிஃபன் ஐட்டம். அதுக்கு வந்து நம்ம வந்து கடலை மாவு வேணும். அதுக்கு வந்து கொஞ்சம் புளிச்ச தயிர் வேணும். கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இல்லாமல் புளிச்ச தயிர் ஒரு 1.5 கப் எடுத்துக்கணும். 2 கப்பு கடலை மாவுனாக்கா 1.5 கப்பு தயிர் எடுத்துக்கணும். இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. கடலை மாவையும் தயிரையும் கரைச்சிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இதெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, கொஞ்சம் இஞ்சியை வந்து இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும். பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சுக்கணும். இது வந்து சோடா உப்பு, லெமன் சால்ட்டு இல்லைன்னாக்கா சோடா உப்பு ஏதாவது ஒன்று எடுத்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு போட்டால் போதும். நல்லா ஒரு இந்த அளவுக்கு தேங்காய் துருவல் நம்ம இஷ்டம், கொத்தமல்லி, கடுகு இதெல்லாம் வேணும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து மாவு கரைச்சிக்கலாம், கடலை மாவு. இதில் வந்து நான் 2 கப்பு இதில் சேர்க்குறேன். இந்த அளவில் 2 கப்பு, ஒரு கப்பு போட்டாச்சு. இப்போ இன்னொரு கப்பு சேர்க்குறேன். இப்போது 2 கப்பு அளவு கடலை மாவு இதில் சேர்த்தாச்சு. இதுலேயே நம்ம 1.5 கப் அளவுக்கு புளிச்ச தயிர் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் 1.5 கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் புளிச்சிருந்தால் சூப்பராக இருக்கும். அந்த இதில் விஸ்கில் வச்சு இதில் வந்து தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நம்மளாம் ஒரு தோராயமாக நம்மளுக்கு ஒரு 1.5 டீஸ்பூன் உப்பு, ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள். முக்கியமாக வந்து இதுக்கு வந்து பிஞ்சு சோடா, நம்ம கையால் கூட எடுத்து போட்டுக்கலாம். ஒரு பிஞ்சு இவ்வளோ தான் போதும். ஒரு பிஞ்சு சோடா உப்பு போட்டு இது நல்லா நம்ம விஸ்கால நல்லா கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் பிறகு நல்லா ஸ்மூத்தாக கரைச்சி வச்சாச்சு. இப்போது நம்ம வந்து இதை வந்து ஒரு நல்ல ஒரு எண்ணெய் தடவி, சப்போஸ் இந்த மாதிரி வீட்டில் இல்லைனாக்கா கொஞ்சம் நீங்கள் வந்து இட்லி தட்டில் கூட இதை வச்சு ஆவியில் வேக வைக்கணும். இப்போ வைக்க போகிறோம். இதை வந்து நல்லா எண்ணெய் தடவிக்கலாம்.
இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி விட்டு இது மேலே வந்து நான் இதை வந்து வேக வைக்க போகிறேன். அதே இட்லி நம்ம வேக வைக்கிற மாதிரி தான். இது வந்து என்ன பண்ணுறோன்னாக்கா, இது டோட்டலாக ஃபுல்லாக வேக வைக்கும்போது இந்த மாவை வந்து நம்ம இதில் ஆயில் இதில் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம இதை இதில் போட போகிறோம். இதில் போட்டுட்டு இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சம் நேரம் மூடி வச்சு இப்போ வேக வைக்க போகிறோம். இதில் நல்லா வேக ஒரு 10 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. இது ஒரு நல்லா 15 மினிட்ஸ் நல்லா வேக வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம இதை எடுத்துட்டு நம்ம இதை வந்து நல்லா ஆற வைக்கலாம். ஆற வச்சு நல்லா பீசஸாக நம்ம இதை வந்து போட போகிறோம். இதை வந்து நம்ம எப்படி எடுத்துடலாம். எடுத்தாச்சு. இது வந்து நல்லா இந்த மாதிரி பண்ணி பார்க்கும்போது மாவு வந்து இதில் வந்து ஒட்டலை, நீட்டாக இருக்குது. இந்த மாதிரி நல்லா வேக விட்டுட்டு நம்ம இப்போ வந்து ஒரு நிமிஷம் நல்லா ஆற விட்டுட்டு பீசஸ் பண்ணி போட்டுக்கலாம். பாருங்கள், இதில் நல்லா பீசஸ் இது மாதிரி போட்டாச்சு. நல்லா கரெக்டாக வெந்திருக்கிறதுனால நல்லா பாருங்கள், அப்படியே பில்லை பில்லையாக எவ்வளோ எல்லாம் சூப்பராக மைசூர் பாக்கு பில்லைகள் மாதிரி நல்லா சூப்பராக வந்திருக்கு. நல்லா அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குது, நல்லா அருமையாக இருக்குது. இப்போ நம்ம இதை தாளிக்க போகிறோம். இப்போ ஒரு கடாய் வச்சாச்சு. இதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 2-3 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் கடுகு போட்டாச்சு. கடுகு போட்டு கொஞ்சமாக பச்சை மிளகாய் வந்து நல்லா சின்ன சின்னதாக கீறி வச்சுருக்கேன், அது பச்சை மிளகாய் போட்டாச்சு. கொஞ்சம் இஞ்சி துருவல், இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சாச்சு, இஞ்சியை போட்டாச்சு. இப்போ நம்ம எடுத்து இந்த இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நல்லா பச்சை மிளகா நல்லா ஃப்ரை ஆகிட்டோம். ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம இது பீசஸ் எல்லாம் இதில் நம்ம போட போகிறோம். இந்த பீசஸை பாருங்கள், இதில் நல்லா அருமையாக பீசஸ் எல்லாம் நல்லா சூப்பராக வந்திருக்கு. இதெல்லாம் எடுத்து இது வந்து குஜராத்தில் செய்யக்கூடிய ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் டோக்ளா. நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளுக்கே ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கோன்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. நல்லா சூப்பராக டோக்லாவை இது இப்போ போட்டுட்டு இது நம்ம நல்லா இது பண்ணக்கூடாது. ஒரு இந்த மாதிரி காம்பில் தான் வச்சு தான் லைட்டாக நம்ம இதை வந்து இந்த மாதிரி பண்ணணும். இது வந்து நம்ம ஃபுல்லாக பண்ணோம்னாக்கா பீசஸ் எல்லாம் உடஞ்சிரும். அதனால் லேசாக இந்த மாதிரி தாளிப்பை வந்து நம்ம இப்படி பண்ணி கொடுக்கணும். ஒரு 2 மினிட்ஸு இந்த மாதிரி செஞ்சிடலாம். இதை வந்து இந்த மாதிரி காம்பு பகுதியில் வச்சு தான் செய்யணும், இல்லைன்னா நல்லா ஒடிஞ்சு போயிடும். இந்த மாதிரி செஞ்சுட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
எல்லாம் எடுத்துகிட்டு இப்போ நம்ம நல்லா இதில் வந்து பாருங்கள், தேங்காய் துருவல் இதில் நல்லா சேர்த்துடலாம். இதோட இப்படி எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் துருவல் கொஞ்சம் சேர்த்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லி. எவ்வளோ நல்லா இருக்குங்க பாருங்கள் டோக்ளா. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து நம்ம ஏதான ஒரு சைடிஷ் சட்னி, நம்ம கார சட்னி, இந்த மாதிரி எந்த சட்னி வேணால் நம்ம விருப்பம், நம்ம வீட்டில் எது பிடிச்சிருக்கோ அது மாதிரி செஞ்சுக்கலாம். ஒரு இனிப்பு சட்னி செஞ்சு வச்சா கூட இதுக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. இப்போ கொஞ்சமாக யாருக்கெல்லாம் டோக்ளா பிடிச்சிருக்கு? டோக்ளா வந்து குஜராத் ஸ்பெஷல். டோக்ளா வந்து குஜராத்தோட ஸ்பெஷல் ரெசிபி. இது நம்ம எப்போவுமே நம்ம வந்து நார்மலாக ஒரு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, இடியாப்பம் இதெல்லாம் நம்ம செய்வோம். இது வந்து வித்தியாசமாக கடலை மாவு வச்சு செய்கிறது. ஒன்றும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்ப ஒன்றும் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா இதை வந்து புளிச்ச தயிரில் கரைச்சிட்டு, அது புளிச்ச தயிரில் நம்ம கரைச்சிட்டு அதை வந்து ஒரு ஆவியில் வேக வச்சு எடுத்துகிட்டு இது மாதிரி பீசஸாக போட்டு இந்த மாதிரி தாளிப்பு கொடுக்க போகிறோம். அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம அதிலே உப்பு காரம் எல்லாம் போட்டிருக்கோம், ப்ளஸ் வந்து தாளிச்சும் போட்டிருக்கோம். வெரி டேஸ்டி, ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அது வந்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. ஆல்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் வரும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு இப்போ நீங்கள் இது பண்ணியிருக்கிறதையும் நீங்கள் ரசித்து பாருங்கள். Thanks for வாட்சிங்.